வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் 25. சமுதாயத் தொண்டு. தலைப்பு: இளமை நோன்பு இல்லறம் இரண்டையும் முறையாக ஆற்றியதால் பொருள் இன்பம் எனும் இரு பிரிவுகளைப் பற்றிய அனுபவ அறிவு கிடைத்துவிட்டது. இந்த இரண்டும் உடலையும் அலைந்து திரியும் மனதையும் பற்றிய அனுபவ அறிவு ஆகும். மேலும் உயிர், மெய்ப்பொருள் என்னும் இரண்டு மறைபொருட்கள் மனிதன் என்ற இயக்க நிலையத்தில் அடங்கியுள்ளன. இவற்றை அறிந்தால்தான் மனிதன் அறிவு முழுமையாகும். அதற்கு ஆசான் மூலம் உயிர்நிலை உணர்ந்து அதன் மேல் மனதை செலுத்தி அகநோக்குப் பயிற்சியால் உயிரின் இருப்பு, இயக்கம், விளைவுகள் பற்றிய அறிவை பெறும் காலமே வானப்பிரஸ்தம் எனும் அகத்தவ பயிற்சி காலம். அகத்தவத்தால் அறிவு முழுமை பெற்றுவிட்டது. இயற்கையை பற்றிய முழு விளக்கமும் வாழ்வின் வளம் நெறிமுறைகள் பற்றிய அனுபவமான அறிவும் கிடைத்துவிட்டன. மேலும் அவன் வாழ்நாள் முழுவதும் ஆற்றவுள்ள கடமை என்ன? கேள்விக்குறி. தன்னை உருவாக்கி வாழ வைத்த சமுதாயத்திற்கு உடல் ஆற்றலையும் அறிவின் விளக்கங்களையும் அர்ப்பணித்து சமூக தொண்டு ஆற்ற வேண்டும். பழம் பழுத்துவிட்ட பின் மரத்திலிருந்து விடுபட்டு வேறுபடுவதைப் போல குடும்பம், பொருள் உடைமை என்ற இரண்டு சிற்றெல்லைகளிலிருந்து பற்றுக்களை விட்டு மனிதன், இயற்கை, உலகம் என்ற விரிந்த பற்றோடு வாழ்கிறான். இந்த பொருள், மக்கள் என்ற உரிமை காட்டும் செயல்களுக்கு பதிலாக விரிந்த மனதோடு உலக மக்கள் அனைவருக்கும் தன்னை உரிமையாக்கி அவன் அறிந்த அறிவின் முழுமை பேற்றின் விளக்கங்களை மக்களுக்கு போதிக்கும் சமுதாய தொண்டினை செய்து வாழ்கிறான். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.